நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம லக்னாதிபதி 12 வீடுகளில் நின்று என்ன மாதிரியான பலன்கள் செய்யுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, இப்போ முதல் லக்னமான மேச லக்னத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்போ மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் 8க்கு அதிபதியாகவும் வருது. இந்த செவ்வாய் வந்து 12 வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறத பொதுவாக நான் முடிஞ்சளவுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதில் கிரக சேர்க்கை, கிரக பார்வைகள் பொறுத்து கொஞ்சம் பலன்கள் மாறுபடவும் செய்யும். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால இனி வர வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். சரி, இப்போ வந்து லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்திலேயே நின்று என்ன செய்யும்? ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஆயுளை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்களையும் கொடுக்கும், நேர்மையாக நடக்க வைக்கும். இந்த மாதிரியான நிறைய நல்ல பண்புகளையும் லக்னாதிபதி லக்னத்தில் நின்னா தரும். அந்த செவ்வாயுடைய காரகத்துக்கு ஏற்ற மாதிரி. செவ்வாயினாலே வந்து கோபக்காரன் தான். அப்போ செவ்வாய் லக்னத்துல இருந்தால் பயங்கரமான கோபம் வரும். கோபம் வந்து எதுக்கு எடுத்தாலும் கோபம், டக்கு டக்குன்னு ப்ரெஷர் அதிகமாயிரு. ஏதாச்சும் யாராச்சும் தப்பு பண்ணாங்கன்னா இவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது, அதை ஜீரணிச்சு வரவே முடியாது. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. கோவப்படுறதும் இல்லாமல் அந்த கோபத்தை வெளிக்காட்டிடுவாங்க. டக்குன்னு அடிக்கிறதாகட்டும் இல்லை திட்டுறதாகட்டும் எதாகட்டும் அதை உடனே செஞ்சிருவாங்க, அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு மாற்று பலன் என்னன்னா, இப்படி குரு இந்த மாதிரி அமர்ந்து லக்னத்தையும் லக்னாதிபதியும் பார்க்கும்போது அதே கோபங்கள் இருக்கும். அவன் தப்பு பண்ணானா அவனை அடிக்கணும் உதைக்கணுங்கிற கோபம் இருக்கும். ஆனால் குரு பார்க்கறதுனால அடிக்க மாட்டாங்க, உதைக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு பொறுமையாக போயிடுவாங்க. அந்த கோபமான கண்டிப்பாக இருக்குது, அடிக்கிற அளவுக்கு உதைக்கிற அளவுக்கு கோபங்கள் இருக்குது. இந்த குரு பார்க்கலைனா தான் அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டு குத்துல போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாத்தையுமே குரு பார்க்கலினா கண்டிப்பாக செய்யும். சில இடங்கள்ல அருவாள் எடுத்து வெட்டுறது ஒருத்தனை, இதெல்லாமே வந்து இந்த லக்னத்தில் செவ்வாய் நின்று அது இன்னும் கூடுதல் பாவத்துவமாக இப்போ சனியோட பார்வை, செவ்வாயுடைய சேர்க்கை இதெல்லாம் இருந்து அந்த செவ்வாய் திசை நடக்கும்போது வெட்டு குத்து அடிதடின்னு கண்டிப்பாக போகத்தான் செய்வாங்க. அந்த மாதிரியான சூழல்களை அந்த செவ்வாய் திசையானது கொடுத்துரும். ஆனால் குரு பார்த்தது அப்படின்னா இதுக்கு அப்படியே மாறுபட்டு அந்த கத்தியும் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவராகிற வரைக்கான அமைப்புகளை அந்த செவ்வாய் செய்யும். இந்த அமைப்புள்ளவங்க வந்து நல்லா படித்து மருத்துவத்தில் வரக்கான அமைப்புகளை இந்த செவ்வாயானது செய்யும். ஏன்னா குரு பார்க்கறதுனால. அதாவது லக்னத்தில் செவ்வாய் நிற்கிறது நல்லது தான். சுபகிரகங்களோட பார்வையோடு நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் கூடுதல் வளர்பிறை சந்திரனோட பார்வையும் சேர்ந்து நின்றுச்சு அப்படின்னா இவங்க கண்டிப்பாக மருத்துவர் தான், அதில் சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த மாதிரியான ஜாதகர் மருத்துவராக இருப்பாங்க.
மருத்துவத்துறையில் இருப்பாங்க. பெரிய அளவுகளில் சர்ஜன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவராகவும் இருப்பாங்க. சரி, இதே செவ்வாய் வந்து நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டில் நின்று என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். இதெல்லாத்தையும் எடுத்துருவோம். இப்போ 2ல செவ்வாய் நிற்கிது. 2ல செவ்வாய் நின்னுதுன்னா பணத்து மேலே எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்து மேலே எண்ணங்களும் கருத்துக்களும் அதிகமாக இருக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்றணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான எண்ணங்கள் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. குடும்பத்து மீது அக்கறைகள் எப்போதுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் 8ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளுது. 8ஆம் வீட்டை இந்த செவ்வாய் பார்க்குது. இந்த செவ்வாயோட திசையில கொஞ்சம் அவமானங்கள், அதுவும் பணத்தினால அவமானங்கள், கஷ்டங்களை இந்த செவ்வாய் திசையானது கொடுக்கும். ஏன்னா அட்டமாதிபதியாக அது இருந்து 2ஆம் வீட்டில் நின்று அட்டமஸ்தானத்தையே பார்க்கறதுனால பணத்தினால இவங்களுக்கு அவமானங்கள் வந்து சேரும். செவ்வாயோட தசை 2வது பாதியில இந்த செவ்வாய் 2ல நிற்கிறது குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும், சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தும். குடும்பத்து மேல எண்ணங்கள் கருத்துக்கள் இருக்கு, அதனாலேயே இவங்க வந்து பேசுறது வீட்டில் சண்டையாக கூட வந்து டக்கு டக்குன்னு கோவப்பட்டு ஒருத்தரை பேசுறது இதெல்லாமே வந்து சண்டையாக வரக்கூடிய ஒரு சூழல்களை தந்துடும். அந்த செவ்வாய் பாவத்துவமாக இருந்தது அப்படின்னா இன்னும் கூடுதலான சிக்கல்களை அந்த செவ்வாய் திசையானது தரும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்றது, குடும்பத்து கூட ஒத்து போகாத தன்மை, இது எல்லாத்தையுமே இந்த 2ல செவ்வாய் பாவத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக தரும். அதுவே செவ்வாய் தனிச்சு நின்றுதுன்னா அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலங்களை செஞ்சிடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை கொடுத்துறாது. சண்டை சச்சரவுகள் வரும், அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். இங்கே வந்து சுக்கிரன் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் குடும்பாதிபதி, 2ஆம் அதிபதி. அந்த சுக்கிரன் கொஞ்சம் வலுவாக இருந்துருச்சு அப்படின்னா குடும்பத்தில் பெரிய சண்டைகள் சச்சரவுகள் வராது செவ்வாய் திசை நடந்தாலும். ஏன்னா 2ஆம் அதிபதி இங்கே வலுவாக 7ல ஆட்சியாய் நிற்குது. அதனால குடும்பம் நல்லபடியாகவே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நம்ம எந்த வீட்டில் நிற்குதோ அந்த வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்குங்கிறதையும் நாம் பார்க்கணும். 2ல செவ்வாய் நிற்கிறதும் தப்புன்னு கிடையாது. ஒரு பாதி வந்து அட்டமாதிபதியாக வேலை செய்யும் போது சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும். எங்க நின்னாலும் அதுக்கு சுபர் பார்வை நிற்கிறது ரொம்பவுமே நல்லது தான். இங்கேயும் சுவர் பார்வை இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். குரு பார்த்ததுன்னா ரொம்பவே நல்லது தான். ஏன்னா வந்து இங்கே செவ்வாய் வீட்டிலேயே நின்று குரு பார்த்தாலும் கூட நல்ல குடும்பங்கள் அமையும், குடும்பத்தில் நல்ல ஒற்றுமைகள் இருக்கும், நல்ல பொருளாதாரம் சேரும். இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இந்த செவ்வாயானது கொடுக்கும். சரி, இந்த செவ்வாய் 3ஆம் வீட்டில் நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. பொதுவாக இந்த பாவ கிரகங்களுக்கு இந்த 3, 6, 8 இந்த இடங்கள் எல்லாம் ரொம்பவே நல்லது. அதுவும் 12 இன்னும் கூடுதல் நல்லது. 3ஆம் வீட்டில் நிற்கும் போது சகோதர இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாத சண்டை சச்சரவுகள் வருமே ஒழிய மற்றபடியான எந்த பிரச்சனைகளும் இருக்காது. நல்ல விளையாட்டில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த குத்து சண்டை, கம்பு சுத்துறது இந்த மாதிரியான வித்தைகள் எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. 3ல செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு.
ஜாதகருக்கு எல்லா விதத்திலையுமே நன்மைகளையும் போட்டிகளில் வெற்றிகளையும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். நாலாம் வீட்டில் செவ்வாய், இங்கே வந்து செவ்வாய் வந்து இருக்கிறது நல்லதே கிடையாது. கேந்திரஸ்தானம் தான். ஆனால் அங்கே நீசமாய் நிற்குது. எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி நீசமாக கூடாது. நீசமாகி நீச பங்கமாச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது கூடுதல் சிறப்பான நன்மைகளை செய்யும். ஆனால் 40 வயசுக்கு அப்புறம்தான் நன்மைகளை செய்யும். ஏன்னா நீசம் முதல்ல நீசமாய் அதுக்கப்புறம் தான் நீசபங்கம். இந்த மாதிரி நிலைகள் இருக்கும்போது ஒரு 40 வயசு வரைக்கும் சிரமங்களை அனுபவிச்சு அதுக்கப்புறம் வாழ்க்கையில பெரிய அளவுகளில் சாதிக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த ஜாதகம் இருக்கும். லக்னாதிபதி நீசபங்கம் அடையும் போது அதுலேயும் குரு பார்வையெல்லாம் இருந்துருச்சுன்னா 40 வயசுலாம் தேவையே இல்லை. ஒரு 25 வயசுலேருந்தே பெருசாக சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக அந்த செவ்வாயானது செய்யும். இங்கே லக்னம் ரொம்பவுமே வலுவாயிருச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ நாளில் நிற்கிறது நீசமாகி நீசமான மாதிரியே நின்னாதான் பிரச்சனை. நீச பங்கமாச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். ரெண்டாவது பாதி அவங்களோட வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். நாளில் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நல்லா சுகமாக வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதுக்காகவே வாழ்க்கையில் போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு வீடு கட்டணும்னு வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். இங்கே சுபர் பார்வை கிடைச்சதுன்னு அப்படின்னா ரொம்ப விரைவிலேயே வீடு கட்டுவாங்க. இல்லை அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். சரி, அஞ்சாம் வீட்டில் நின்றுதுன்னா அஞ்சில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து செவ்வாய்க்கு ரொம்பவுமே ஒரு நட்பு வீடு தான். அங்கே வந்து செவ்வாய் திரிகோண வீட்டில் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு. லக்னாதிபதி திரிகோணத்தில் நின்னா எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். நல்ல ஆரோக்கியம், நல்ல எண்ணங்கள், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக கொடுக்கும். அரசியல் சிந்தனைகள் அதிகமாக கொடுக்கும். அரசியல் ஈடுபாட்டுகளை கொடுக்கும். இந்த பொது வாழ்க்கையில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பொது சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அஞ்சில் நிற்கிற செவ்வாய் ரொம்ப ரொம்ப நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். அட்டமாதிபதியை அது பெரிய அளவுகளில் வேலை செய்யாது. ஏன்னா லக்னத்துக்கு அது திரிகோணம், அட்டமாதிபதிக்கு அது கேந்திரம்தான். அதனால பெரிய அளவுகளில் சிரமங்கள் இருக்காது. பூர்வீக இடம் சம்பந்தமான சிக்கல்கள் வேணா அவ்வப்போது வரும், மற்றபடி வேற எந்த சிக்கலுமே கிடையாது. இதே லக்னாதிபதி ஆறாம் வீட்டில் நின்னுதுன்னா இதுவும் ரொம்பவுமே சிறப்பு தான். பொதுவாக வந்து இந்த பாவ கிரகங்கள் 6, 8, 12 மறையிறது நல்லது. இங்கே என்னன்னா அவருடைய கோபங்கள் கொஞ்சம் குறைக்கப்படும். கோபங்கிற அந்த தன்மை இல்லாமல் இருக்கும். அந்த லக்னத்துக்கான அமைப்புகள் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். 6ல இருக்கிறது சில பாதிப்புகள் நெகட்டிவ் நிறைய இருக்குது. இன்னொருத்தர் சார்ந்தே தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் லக்னம் வளர்த்துருச்சுன்னா இன்னொருத்தர் சார்ந்து இல்லாமல் ரொம்பவே நல்லா இருப்பாங்க. இப்போ லக்னத்துல குரு நின்னுது அப்படின்னா இவங்க வந்து வேலை செய்யணுங்கிறத என்ன அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 6ல சொந்தமாக தொழில் பண்ணாலும் கூட அந்த தொழிலில் இவங்க போய் ஒரு வேலையாட்களோட வேலையாட்களாக வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. வேலை செய்யறதுல ரொம்பவுமே பிரியங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால ஆறாம் வீட்டில் செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுபர் பார்வையோடு நின்னுதுன்னா இன்னும் கூடுதல் நல்ல ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். மருத்துவத்துறையில வேலை அமைப்புகளை செய்யக்கூடிய ஒரு நிலைகளையும் தரும் குரு பார்க்கும்போது. சரி, அடுத்தது ஏழாம் வீட்டில் செவ்வாய் நின்னுது அப்படின்னா இந்த 7ல் செவ்வாய் நின்னுதுன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். ஒரு கடுமையான செவ்வாய் தோஷமாகவே சொல்லப்படுது. இந்த செவ்வாய் திசையில மட்டும்தான் இந்த செவ்வாய் தோஷமானது செயல்படும். மற்றபடி வந்து இங்கே சுக்கிரன் வலுத்து நின்றுச்சு அப்படின்னா செவ்வாய் 7ல் நின்று எந்த ஒரு பாதிப்புகளையும் தராது. செவ்வாய் திசை வள்ளினாலும் செவ்வாயுடைய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. ஏன் 7ல் செவ்வாய் நின்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னா, இந்த செவ்வாய் கோபக்காரன். இது போய் துணை அமைப்புகள் இருக்கும்போது துணை இடத்துல அதிகமான கோபத்தை காட்டுவாங்க. அதனால துணை கூட பிரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். இங்க பாவத்துவமாக இருந்தால் தான் அந்த அமைப்புகள் எல்லாமே. இப்போ சனியுடைய பார்வணி வருது 7ஆம் வீட்டுக்கு. இப்படியெல்லாம் இருந்து செவ்வாய் தசை நடந்தால் கண்டிப்பா பிரிவுகளை தான் தரும். இதே செவ்வாயை குரு பார்த்துருச்சு அப்படின்னா நல்ல ஒரு நிவர்த்தி தான். இங்கே வந்து செவ்வாய் திசையே நடந்தாலும் எந்த விதமான பிரிவுகளும் இருக்காது. ரொம்ப ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை செவ்வாய் திசையிலேயே தரும். செவ்வாய் 7ல் நின்று சுபர் பார்வையோடு நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். எந்த விதமான கெடுபலன்களும் இருக்காது. லக்னாதிபதி 7ல் துணை மீது அன்பும் பாசும் அக்கறையும் கண்டிப்பாக இருக்கும். குரு பார்க்கும்போது இன்னும் அது சிறப்பாகவே இருக்கும். சரி, 7ல் நின்னுது அப்படின்னா கண்டிப்பாக சுவர் பார்வை வேணும். பாவர் பார்வை இருக்கவே கூடாது. தனிச்சு நின்னுதுன்னா சண்டை சச்சரவுகளையும் பிரிவுகளையும் திசையில கொடுக்கும். அவ்வளோதான் 7ல் நின்னுது அப்படின்னா. சரி, 8ல் நின்னுதுன்னா 8ஆம் இடம் சொந்த வீடு, ஆட்சி பெற்று நிற்கும் போது எந்த விதமான தப்பும் கிடையாது. 8ல் நின்னுதுன்னா எதிர்பாராத தனவரவுகள், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே அந்த 8ஆம் வீட்டில் செவ்வாய் நிற்கும் போது தரும். அது தனிச்சு நிற்கும் போது தான். இங்கே பாவர் பார்வை வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப இடைஞ்சல். இங்கே மட்டும் வந்து 2 செவ்வாய் சனி சேர்றதோ இல்லை சனியுடைய பார்வை வாங்கி நிற்கிறதோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் இடைஞ்சல்களை தரும். செவ்வாயோட தசை ரொம்ப கஷ்டங்களை தரும், ரொம்ப போராட்டங்களை தரும், நோயை தரும், கடனை தரும், அவமானத்தை தரும், அசிங்கத்தை தரும். இது எல்லாத்தையுமே செவ்வாய் தசையில் பார்க்க வேண்டியதாயிரும். ஆனால் செவ்வாய் தனிச்சு நிற்கும் போது அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை, நல்ல ஒரு அமைப்புகளை தான் செய்யும். இங்கே சுவர் பார்வை இருந்ததுன்னா நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கும். சரி, 8ல் எங்கே நின்னாலும் சுவர் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விதியாகவே இருக்குது. சரி, 9ஆம் வீட்டில் நின்னுதுன்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கே சுவர் பார்வை இல்லைனாலும் ரொம்ப நல்லா இருக்கு. செவ்வாயோட தசை ரொம்ப யோகமாகவே இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி பாக்கியத்தில் இது வந்து எல்லா விதமான பாக்கியங்களையும் அணுவிக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். தந்தை மூலியமாக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தை மூலியமாக நிறையா சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தையுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே இந்த 9ஆம் வீட்டில் செவ்வாய் நின்னா தரும். ஏன்னா அது குரு வீட்டில் தான் நிற்கிது, அதுவே ஒரு விதமான சுபத்துவம் தான். அதனால 9ல செவ்வாய் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான ஒரு அமைப்பு தான். இந்த ஜாதகர் எந்த காலத்திலையும் சிரமப்பட மாட்டார். அந்த அளவுக்கான ஒரு சொகுசான ஒரு நிலையை 9ல செவ்வாய் நிற்கும் போது தரும்.
சரி, 10ல் செவ்வாய் நிற்கிறது, இங்கே வந்து உச்ச பலத்தை அடையுது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். லக்னாதிபதி உச்சமாகிறது நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல உடல் நிலையும் கண்டிப்பாக தரும். ஆனால் அந்த கோபங்கிறது அதிகமாக இருக்கும், அதிக பிரசங்கத்தனம் அதிகமாக இருக்கும். டக்கு டக்குன்னு அவசரத்தினாலேயே நிறைய தப்புகளை பண்ணக்கூடிய ஒரு சூழல்களை கொண்டாந்து விட்டுரும். இங்கே லக்னம் வந்து பாவத்துவமாக இருந்தது அப்படின்னா இங்கே வெட்டு குத்து கொலை வம்பு வழக்கு இதுகளுக்குள்ளெல்லாம் போய் மாட்டக்கூடிய ஒரு சூழல்களை கண்டிப்பாக தரும். லக்னம் பாவத்துவமாக இருக்கவே கூடாது. இதே வந்து 10ல் செவ்வாய் குரு பார்வையில் நின்றுச்சு அப்படின்னா இவருக்கு உறுதியாக மருத்துவர் தான். மருத்துவத்துறையில் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். அதே மாதிரி டிராவல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாமே நல்லா இருக்குது. கட்டட கட்டுமான சம்பந்தமான அமைப்புகள் நல்லா இருக்குது. விளையாட்டுத்துறைகள் நல்லா இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா குருவோட பார்வையில் செவ்வாய் 10ஆம் வீட்டில் நிற்கிறதுனால. சரி, இந்த செவ்வாய் 11ல் நின்னுதுன்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. லக்னாதிபதி 11ல் அது சனி வீட்டில் நிற்கிறது ஒன்றும் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. பொதுவாகவே பாவ கிரகங்கள் 11ல் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து லாபத்தை அதிகமாக தேட வைக்கும். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் பெரிய லாபத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த லாபத்தை கண்டிப்பாக அடையிறக்கான ஒரு அமைப்புகளையும் அந்த செவ்வாயானது செய்யும். நல்ல ஒரு பொருள் வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் 11ல் செவ்வாய் நிற்கிறது. 12ஆம் வீட்டில் செவ்வாய் நின்னுது அப்படின்னா 12ல் செவ்வாய் நிற்கிறது உடல் ரீதியாக சின்ன சின்ன இடைஞ்சல்களை கொடுக்கும். ஆனால் அந்த கோபம், அவசரத்தனம் அதுகெல்லாம் கண்டிப்பாக அந்த செவ்வாயுடைய காரகங்கள் எல்லாமே குறையும். ஆனால் லக்னத்துக்குரிய ஆதிபத்திய பலன்களும் கொஞ்சம் குறையத்தான் செய்யும். எதையும் வந்து ஈஸியாக விட்டு கொடுத்துட்டு போகிறது, தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே செய்யும். ஆனால் இங்கே சுவர் பார்வை இருந்ததா தான் ரொம்ப உடல் மீது ரொம்ப அக்கறைகள் எடுத்து இந்த மெடிடேஷன் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த செவ்வாயானது செய்ய வைக்கும். யோகால தலை சிறந்த ஒருத்தராக இருக்கிறது வந்து செவ்வாய் 12ல் நின்று குருவோட பார்வை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யோகால பெருசாக சாதிப்பாங்க. உடல் ஆரோக்கியம் நல்ல கட்டுமஸ்தான உடல் அமைப்புகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. 12ல் செவ்வாய் சுபருடைய பார்வைகள் இருக்கும்போது. ஆனால் சுபர் பார்வை இல்லை அப்படின்னா அந்த உடல் மீது அக்கறைகள் இல்லாமல் போய்விடும். சில உடல் ரீதியான பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஆக மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி 12 வீடுகளில் நின்னா இந்த மாதிரியான பலன்கள் தான் செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. இதுக்கு நிறைய விதி விலக்குகள், கூட சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்கள், லக்னத்தில் நின்ன கிரகங்கள், லக்னத்தை பார்த்த கிரகங்கள்னு நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அந்த விதிவிலக்குகளோட சேர்த்தி பார்க்கும்போது நமக்கு சரியான பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.